இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் உயிர்ப்பு செய்தி ஒரு விதத்தில் பலருக்கு அச்சத்தையும் பலருக்கு மகிழ்ச்சியையும் உருவாக்கியது. இந்த மகிழ்ச்சியான செய்தியை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள பலரும் பலவிதமான முயற்சியில் ஈடுபட்டார்கள். ஆனால் இந்த இயேசுவின் உயிர்ப்பை இல்லை என்று சொல்லுகிற வகையில் பல கயவர்களை தூண்டிவிட்டு பணத்தை கொடுத்து அவர்களை பொய் சொல்ல தூண்டுகின்ற ஒரு நிலையில் அன்றைய கால பரிசேயர்களும் சதுசேயர்களும் இருந்தார்கள். ஆனால் இயேசுவின் உயிர்ப்பு என்பது உண்மையில் அரங்கேறிய ஒரு நிகழ்வு. எனவே தான் எத்துணை தவறான பொய்யான குற்றச்சாட்டுகளையும் பொய்யான வதந்திகளையும் பலர் உருவாக்கினாலும் அவை அனைத்தும் வீழ்ந்து போயது. ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு அனைவருக்கும் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அச்சமுற்று நடுங்கிக் கொண்டிருந்த சூழலை விட்டுவிட்டு ஆண்டவரை பற்றி அறிவிப்பதற்காக நம்பிக்கையோடு தங்களது நற்செய்தியின் பணி வாழ்வை துவங்கினார்கள். இந்த சீடர்களை மனதில் இருத்தியவர்களாக, இயேசுவின் உயிர்ப்பில் உறுதி பெற்றவர்களாக நீங்களும் நானும் நாம் அறிந்த ஆண்டவர் இயேசுவை பற்றி நம்மோடு இருப்பவர்களுக்கு அறிவிப்பதற்கான ஆற்றலை இன்றைய நாளில் இறைவனிடத்தில் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.